இந்த குஷி படத்துல இன்ட்ரோடக்ஷன்ல சொல்லுவான் இல்ல, சூர்யா நடு ரோட்ல கிராஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல, அந்த கண்ணாடி போட்ட ஒருத்தனை நல்லா பார்த்துக்கோங்க, அவன் தான் இந்த கதையோட கிளைமேக்ஸையே மாற்ற போறேன்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு ட்விஸ்ட்டு டேர்னிங்கு கிளைமேக்ஸில் எவனோ ஒருத்தன் வந்து சேஞ்ச் பண்ணி விட்ட கதை என் வாழ்க்கையில் பர்சனலாக நேற்றுக்கு நைட்டு நடந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னு ரியலைஸ் பண்ணுறதுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதனால அந்த மூஞ்சிகளை என்னால் ஃபோட்டோ எடுக்க முடியலை. அதை நம்ம எல்லாருமே டைமை பர்ஃபெக்டாக கீப் அப் பண்ணுறதுன்றது ஒரே ஒரு இடத்துல தான். எவனாக இருந்தாலும் இந்த இடத்துக்கு டைமுக்கு போயிடும். அவன் எவ்வளோ லேட்டாக போகிறவனா இருந்தாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷன். ஒருவேளை அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு மட்டும் நாம் லேட்டாக போனோம்னு வைங்களேன், நாம் ஏற வேண்டிய ட்ரெயின் நமக்கு டாட்டா காமிச்சிட்டு போயிட்டே இருக்கோம். அப்படி இருந்து நான் அடித்து பிடிச்சி எனக்கு 7:15க்கு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்ஸு எக்மோர்லேருந்து கிளம்புது. நான் அடித்து பிடிச்சி 7:13க்கு உள்ளே போய் உட்காரு. வண்டி S3 coach 24 Appar சீட்டு, சைடு அப்பரு மேலே மேலே ஏறி போயிட்டு ஒரு வழியாக ரீச் ஆகிட்டோப்பா, ட்ரெயினை பிடிச்சிட்டோப்பான்னு சொல்லி பேக்கை தூக்கி வைக்க போனால் அங்கே ஆல்ரெடி எவனோ இன்னொரு பேக்கை போட்டு இடம் பிடிச்சி வச்சுருக்கான். கீழே ஒருத்தன் உட்காந்துருந்தான். ஏன் சார் இது உங்கள் பேக்கா சார் அப்படின்னா, ஆமாங்க என் பேக்கு தான். சரி சார் நீங்கள் எடுத்து வச்சுங்க, நான் மேலே ஏற போகிறேன். எடுக்கலாம் முடியாது. ஏன் சார் எடுக்க முடியாதுன்னா, இது ஏன் சீட்டு அப்படின்னாப்புல. சார் இது ஏன் சீட்டு சார், நான் ரிசர்வ் பண்ணியிருக்கேன்னு எடுத்து காமிக்கிறேன். S3 போட்டிருக்கு, ட்ரெயின் நம்பர் போட்டிருக்கு, இன்றைக்கி டேட் போட்டிருக்கு, அதில் வந்து அந்த சீட்டு நம்பரும் போட்டிருக்கு. அப்படியா, இரு நான் உனக்கு ஒன்று காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒன்று எடுத்து எனக்கு காமிச்சான். ஃபோனில் ஃபோன் எடுத்து காமிச்சா அதே S3, அதே 24, அதே டேட்டு. என்னடா அது கொடுமையாக போச்சு. ஏன்னா இது இந்த மாதிரியெல்லாம் வந்து எப்பயாச்சும் ஒரு தடவை நடக்கும் அந்த ட்ரெயின் ஹிஸ்ட்ரியில். அந்த கோடியில் ஒருத்தங்களை இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டோம், ஓகே இன்னைக்கு டிடிஆர்கிட்ட ஒரு பஞ்சாயத்து இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கீழே அவர் அந்த சைடு அப்போ அந்த சைடு லோயரில் அவர் உட்காந்தாரு, இந்த சைடு நான் உட்காந்தேன். உட்காந்து திடீர்னு சன்னல் வழியாக ஒருத்தர் கிராஸ் பண்ணி வந்தேன் வெளியில் பிளாட்ஃபார்மில் வந்துட்டு, சார் நீங்கள் ராமேஸ்வரம் போறீங்களா அப்படின்னா, இல்லைங்க நான் ராமேஸ்வரம் போகல, வழியிலே இறங்கிடுவேன், நான் போகலைங்க. அவனுக்கு ஏதோ ஒரு தேவை இருந்திருக்கு, எங்கேயோ யாருக்கும் ஏதோ கொடுத்துடணும் போல். அவன் என்ன பண்ணா பக்கத்தில் இருந்தாருன்னா என் பக்கத்தில், அவர்கிட்ட பெருசாக நீங்கள் ராமேஸ்வரம் போகிறீங்களா அப்படின்னா, இல்லைங்க நான் ராமேஸ்வரம்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அப்படியே பார்த்துட்டு அவன் கிராஸ் பண்ணி போயிட்டான். கேட்டவன் அடுத்த சீட்டுக்கு போயிட்டான். ஃபோன் அடுத்த செகண்டு இப்படி திரும்பி பார்த்துட்டு அந்த உட்கார்ந்து இருந்தாப்புல ஏன் சீட்டுன்னு சொல்லிட்டு, ஏன் சார் இந்த வண்டி ராமேஸ்வரமாக போகுது? ஆமாங்க இது ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸுக்கு. எப்போ நான் 7:13க்கு போகிறேன், 7:14க்கு அந்த பையன் வர்றான். இவன் கரெக்டாக அந்த 7 அந்த ட்ரெயின் கிளம்புறதுக்கு கொஞ்சம் முன்னாடி கேட்குறான். ஆமாம், ஐயோ ஐயோ நான் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ்ல இல்லைங்க ஏறண்டா வாத்தியத்தை எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்தவன் பிளாட்ஃபார்மை பார்க்க மாட்டேன். ஏன்னா அனந்தபுரி எக்ஸ்பிரஸ்ஸு 9ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம், இங்கே ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்ஸு 8ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம். மாறி ஏறிட்டாங்க. பக்கத்தில் எதிர்த்தாப்புல டபக்குன்னு அவன் ஆளை நான் ஃபோனை எடுக்கிறதுக்குள்ளே இறங்கிட்டான் சக்குன்னு. அவன் நேரம் பாருங்க, அவன் எதுக்கோ ஒருத்தன் அந்த ஜன்னல் வழியாக போனவன் எவனோ ஒருத்தன், அவன் யாருன்னே தெரியாது.
அவன் ஏன் அவன் வந்து இவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போயிருக்கான். அவன் எப்படி கேட்டு ஹெல்ப் பண்ணிருக்கான் பாருங்க. எவனுக்கு எது எப்போ, அதாவது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நடக்கும், சர்ப்ரைஸாக இருக்கும். ஒரு நிமிஷம் லேட்டாக கிளம்பி தானேங்களே, ஒன்றும் இல்லை, தாம்பரத்தில் போய் இறங்கி நின்றுருப்பாங்க. ஆனால் அங்கே போயிட்டு அவ்வளோ நேரம் அவன் நின்றுக்கிட்டு இருக்கணும், அடிச்சு பிடிச்சி ஏறணும். அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்க. ஒருவேளை அவன் தாம்பரத்துலேயே அதை ரியலைஸ் பண்ணலன்னு வைங்க, தாம்பரத்து அடுத்த நேரம் எங்கே போயிட்டு எவ்வளோ ஒருத்தன் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போயிட்டான். அதே மாதிரி அவனுக்கு ஒன்று நடந்துச்சா, எனக்கு ஒன்று. நான் புதுக்கோட்டையில் இறங்கணும். புதுக்கோட்டையில் விடிய காலையில் ஒரு 3:30 மணிக்கு வண்டி போய் சேரணுங்களே. 3:30 மணிக்கு போய் சேர்ற வண்டிக்கு நான் 3:15க்கு அலாரம் வச்சுட்டேன். இருந்தாலும் என்னாச்சு, பக்கத்தில் ஒரு கும்பல் கொய்யான் கொய்யான்னு கத்திக்கிட்டு இருந்துச்சா, தூக்கம் வரல. 12, 12:30 1 மணிக்கு தூங்கினேன். தூங்கினப்போ 3:15க்கு அப்புறம் எந்திரிச்சேன். சரி ஒரு 10 நிமிஷம் தானே, பழக்க தோசத்தில் படுத்துட்டேன். திடீர்னு பார்த்தா லைட்டை போட்டாங்க. லைட்டை போட்டு, ஏன் சார் என்ன சார் புதுக்கோட்டை வந்துருச்சா அப்படின்னா, புதுக்கோட்டை போயிருச்சு, காரைக்குடி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா. எது காரைக்குடி வந்துக்கிட்டு இருக்கா? அப்படி எந்திரிச்சு போய் பார்த்தா வண்டி திருமயத்தை தாண்டி போயிட்டுருக்கு. ரைட்ரா, இன்னைக்கு நமக்கு நேரம் நல்லா. அவளை பார்த்து நம்ம சிரிச்சோம், நம்மளை பார்த்து இவங்க சிரிக்கிறாங்க. ஏன்னா அவன் இறங்குனப்ப எல்லாரும் சிரிச்சாங்க. சரி பாவம் ஏதோ அவசரத்தில் ஏறிட்டாப்புல போலிட்டு. இங்கே இறங்குனப்ப அதே ஆள் நம்மளை பார்த்து, அவன் தான் ஒழுங்கா ஏறல, நீயாவது ஒழுங்கா இறங்கியிருக்கலாம்ல, தூங்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வெளில வந்து, அதுக்கப்புறம் நல்ல நேரம் கரெக்டாக அங்கே வந்தோடனே ஒரு கவர்மெண்ட் பஸ் வந்துச்சு. இல்லாட்டி அங்கே வர ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அது வந்து ஏறினோடனே நேராக கொண்டு போய் இறக்கி விட்டாங்க. ஆனால் அங்கே காரைக்குள்ளே இறங்குனதுலேயும் நமக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. இப்போ புதுக்கோட்டையில் இறங்கியிருந்தேன்னு வச்சுங்களேன், அங்கே வேறு வழியே கிடையாது, ஆட்டோவை தான் இருக்கணும். ஆட்டோ எடுத்தோம்னா அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு 5 நிமிஷம் தான். ஆனால் அந்த 5 நிமிஷத்துக்கு அவன் 100 ரூபாய்க்கு குறைஞ்சி வரமாட்டான். ஆனால் புதுக்கோட்டை டு காரைக்குடி கிட்டத்தட்ட ஒரு 45-50 கிலோமீட்டர் இருக்கும். அந்த 50 கிலோமீட்டருக்கு 37 ரூபாய்க்கு எனக்கு 3 பேர் சீட்டை கொடுத்து உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்தாங்க சார். ஃபஸ்ட்டு என்ன ஒரு மணி நேரம் லேட்டாக இறங்கிட்டேன். பட் இருந்தாலும் போயிட்டு இறங்கிட்டேன், தெரியாதனமாக இறங்கிட்டேன். இது வந்து பிளான்டு அப்படின்லாம் கிடையாது. 37 ரூபா கொடுத்து மறுபடியும் கொண்டாந்து குலுக்கி இறக்கி விட்டாங்க. சரி, அந்த நேரத்தில் சொல்லுவாங்கல்ல, கெட்டதில் ஒரு நல்லது, நல்லதில் ஒரு கெட்டதுன்னு. அப்படிலாம் எதுவும் இல்லை. கெட்டது நான் கெட்டது, நல்லது நான் நல்லது இல்லை, கிடையவே கிடையாது. ஏதாச்சும் ஒரு நேரத்தில், ஏதாச்சும் ஒரு சமயத்தில் ஏதாச்சும் ஒரு அட்வான்டேஜ் உங்களுக்குன்னு இருக்கும். கண்டிப்பாக எவனாச்சும் ஒருத்தன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது எதுக்குன்னே தெரியாமல் வருவேன். அவளை உங்களுக்கு தெரியாது, எனக்கு அவங்களுக்கு ஒருவேளை அவர் லைட்டை போடலன்னு வைக்கல, நான் ராமேஸ்வரத்தில் போய் இறங்கியிருப்பேன், சொல்ல முடியாது. பரவாயில்ல, காரைக்குடியில் இறங்குற வரைக்கும் எவ்வளோ சந்தோஷம் யோசிச்சு பாருங்களேன். அது மாதிரி யாராச்சும் ஒருத்தர் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு உள்ளே வர்றப்ப யாரையும் வந்து கேட்டை போட்டு தடுத்துறாதீங்க. சமயத்தில் அவங்க உங்களுக்கு அவங்களுக்கே தெரியாமல் ஏதாச்சும் ஒரு உதவி செஞ்சு விட்டு போயிடுவாங்க. பார்த்துக்கிட்டு.